நான் அடுப்பில் தான் வச்சிருக்கேன். நம்ம ஸ்பாஞ்சு நெருப்பு பட்டாலுமே ஒண்ணுமே ஆகாது. நீங்க வந்து சமைச்சிட்டு இருக்கிறப்பயே இப்படி தொடக்கிறீங்க, நெருப்புல படுது அப்படின்னா நம்ம ஸ்பாஞ்சுக்கு ஒண்ணுமே ஆகாது. பாருங்க, நீங்க கண்ணு முன்னாடி தானே பாக்குறீங்க சிஸ்டர்.
எஸ்.
பாருங்க, நெருப்புல ஸ்பாஞ்ச் வந்து 1 லிட்டர் தண்ணி வரைக்கும் சக் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நார்மல் ஸ்பாஞ்ச் மாதிரி சுருங்கி போயிடாது. பாருங்க, நான் தண்ணிக்குள்ள வைக்கிறேன்.
ஆமாம்,
உங்களுக்கு டீ கொட்டுது, தண்ணி, எண்ணெய், முக்கியமா எண்ணெய் தான் கொட்டும். இந்த மாதிரி டைம்ல நீங்க வந்து கறி துணியை தேடவே வேண்டியதில்லை. அவ்வளவுதான் சிஸ்டர், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே உங்களுக்கு சக் பண்ணிடும். இது வந்து 3 விதமா நம்ம யூஸ் பண்ணலாம் சிஸ்டர். யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேண்டில்ஸ்குள்ள கூட நம்ம ஈஸியாக உங்களுக்கு கொட்டுது அப்படின்னா பேப்பர் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா இழுத்துக்காது. பாருங்க, உங்களுக்கு அப்படியே இப்படி மேலே நிற்கும். ஆயில் கொட்டிருச்சு அப்படின்னா பேப்பரை வந்து உங்களை ரிமூவ் பண்ணணும். பட் இது அப்படி கிடையாது. நம்ம ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டாவே புது ஷீட் மாதிரி ஆயிடும்.
அழகாக போயிடுச்சு.
அது மட்டும் இல்லை, நீங்க வந்து பீரோலையே அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, எங்களோட கபோர்ட்லையுமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்.
எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களோட பேர் என்ன?
நான் பிரவீனா, Madurai யில் Bommy's Traders அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
நம்மகிட்ட முக்கியமாக 3 பொருட்கள் இருக்கு. அந்த 3 பொருட்களுமே இப்போ மார்க்கெட்டில் ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான பொருட்கள். நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ரொம்ப விரும்பி விரும்பி வாங்குற பொருட்கள் தான் நம்மகிட்ட இருக்கு. அந்த ப்ராடக்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ராடக்டை வந்து நான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். நிஜமாவே இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் தாங்க. அதுவும் இல்லாமல் ஆன்லைனில் ஹை ரேட்டாக இருக்கே, நம்மளுக்கு இது அஃபோர்டபுள் ரேஞ்சில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பொருட்கள் தான், நியூ இனோவேட்டிவ் பொருட்கள் தான் நம்ம வந்து எப்பயுமே கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு 3 பொருட்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, 3 ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ வந்து அந்த ட்ரெண்டிங்கான 3 ப்ராடக்ட்ஸுமே வந்து பார்க்கணும், அதை பற்றி நீங்கள் டெமோ கொடுக்கணும்னு எனக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்கள் எங்களுக்கு காமிக்கக்கூடிய ப்ராடக்ட்.
கண்டிப்பா இது வந்து ஆன்டி ஸ்லிப் மேட். இந்த ஆன்டி ஸ்லிப் மேட் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நீங்க வந்து வீட்டில் பேப்பரை விரிச்சு நிறைய இடங்கள்ல பொருட்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பீங்க. இப்போ கிச்சன்ல வந்து மளிகை பொருட்கள்லாம் டப்பாஸ்ல அரேஞ்ச் பண்ணி வைப்பீங்க. புக் செல்ஃப்ல புக்ஸு, பீரோல ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி பொருட்கள் ஃபுல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைப்பீங்க. அந்த பேப்பர்ஸ்லாம் ஆயில் கொட்டுச்சுன்னா உடனே நீங்க வந்து பேப்பரை ரிமூவ் பண்ணிட்டு வேற எதுவும் மாற்றணும். இது அடிக்கடி வேலைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அல்டர்னேட்டிவாக தான் நம்மளோட ஆன்டி ஸ்லிப் மேட்டு. இது வந்து வாஷபிள், ரீயூசபிள். நீங்க வந்து 100 தடவை இல்லை 200 தடவை வாஷ் பண்ணிட்டு திருப்பி திருப்பி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஷீட்டு தான் நாம கொண்டு வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டான ஆன்டி ஸ்லிப் மேட்டு இது. இது செல்ஃப்ல மட்டும் இல்லைங்க, நீங்க கார்ல கூட கால் வைக்கிறீங்கன்னா அந்த இடத்துல விரிச்சுக்கலாம். ஈவன் ஃப்ரிட்ஜில் நீங்க வந்து மாவு டப்பா வைக்கிறீங்க, மாவு வந்து பொங்கி கொட்டிருச்சு அப்படின்னா அந்த ரேக்கையே ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணணும். நம்ம ஷீட்டை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜுக்கு ஏத்தாப்புல கட் பண்ணி நீங்கள் விரிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ஷீட்டை மட்டும் எடுத்து ஏதாச்சும் குழம்பு கொட்டினாலும் மாவு கொட்டினாலும் ஷீட்டை மட்டும் எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு நீங்கள் திருப்பி அதே இடத்துல வந்து போட்டு யூஸ் பண்ணலாம். 100 தடவை இல்லை 200 தடவை கூட வாஷ் பண்ணலாம். நீங்கள் உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேர குழந்தைங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த ஷீட்டை திருப்பி திருப்பி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற டெமோவும் நாம பார்த்துடலாம்.
வந்து 7 கலர்ஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு. உங்க வீடு பெயிண்டிங்க்கு ஏத்தாப்புல நீங்க கபோர்டு ஒர்க் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எந்த கலர் வேணும் அப்படின்றத பார்த்து நீங்களே சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பிளாக் இருக்கு, கிரீன் இருக்கு, பிங்க் இருக்கு, கிரே இருக்கு, வுட் கலர். இது வந்து கபோர்டு ஒர்க்குக்கு வேணும்னா நீங்க அதுக்கு ஏத்தாப்புல வாங்கி போட்டுக்கலாம். ப்ரௌன் இருக்கு, ஒயிட் இருக்கு, ப்ளூ இருக்கு.
மொத்தம் 7 கலர்ஸ் இருக்கு. என்ன சிஸ்டர்?
சிஸ்டர் நம்ம வந்து 5 மீட்டர் ரோலா தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து 4 mm திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது.
ஓகே சிஸ்டர், இதோட ப்ரைஸ் என்ன?
இது வந்து நம்ம 4 mm திக்னஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் சிஸ்டர். 5 மீட்டர் ரோலா தான் கொடுக்குறோம். பாருங்க, 5 மீட்டர்லையுமே ஒரே ஷீட்டா தான் இருக்கும். உங்களோட கபோர்டுக்கு ஏத்தாப்புல நீங்க வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து 4 mm திக்னஸ்ல இருக்கிறதுனால டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நீங்க எத்தனை தடவை வாஷ் பண்ணாலுமே ஷீட் வந்து கிழியுது, கலர் ஃபேட் ஆகுது அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு இருக்காது. பாருங்க, டிரான்ஸ்பரன்சி இருக்காது.
Okay super.
இந்த சைடு வந்து சின்ன சின்ன குமிழ்களா இருக்கு. இந்த சைடுல வந்து வலுவலுன்னு சர்ஃபேஸா இருக்கிறதுனால இது வந்து உட்டன் செல்ஃபா இருக்கட்டும், கடப்பா கல்லா இருக்கட்டும், அப்புறம் வந்து கிரானைட்டா இருக்கட்டும், டைல்ஸா இருக்கட்டும், எந்த இடத்துலயுமே உங்களுக்கு ஆப்ட் ஆகி நின்னுரும். அந்த மாதிரி ஷீட் தான் 5 மீட்டர் ரோல் சேர்த்து நம்ம 499க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன்ல வந்து இதோட காஸ்ட் 999 வரைக்குமே போயிட்டு இருக்கு. நம்ம 499க்கு ஒரு ரோல் கொடுத்துருக்கோம்.
அப்படியே பாதிக்கு பாதி விலையில கொடுக்குறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, அதாவது இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினா லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
எஸ், நீங்க வந்து ஒரு கபோர்டில் கட் பண்ணி உங்களோட கபோர்டுக்கு ஏத்தாப்புல கட் பண்ணி நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த்ஸ்ல 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்க வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை எடுத்துட்டு சோப் போட்டு நம்ம துணியை எப்படி வாஷ் பண்றோம் அது மாதிரி வாஷ் பண்ணிட்டு திருப்பி அதே கபோர்டில் நம்ம போட்டு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு
ஓகே சூப்பர். மொத்தம் 7 கலர்ஸ் இருக்கு இல்லையா?
7 கலர்ஸ் இருக்கு.
ஓகே, இப்போ இந்த ப்ராடக்ட்டை வாங்கணும்னா நேரில் வந்து வாங்கலாமா இல்லை ஆன்லைன் மூலியமாக தான் வாங்கணுமா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மதுரை மக்கள் நேர்ல வந்து வாங்கிக்கிறாங்க சிஸ்டர். நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே கொரியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆல் ஓவர் இந்தியா வரைக்குமே.
ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு வந்து 2 டேஸ்ல டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இதோட
அதிகமான வந்து ஆர்டர்ஸ் வந்து ஆன்லைன்ல தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, அதாவது அவங்கவுங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுறது அவங்கவுங்களோடது இல்லையா?
எஸ், அவங்க வந்து வாட்ஸ்அப்ல கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா நாங்கள் கலர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே கொடுத்துருவோம். அவங்களுக்கு தேவையான கலர் அவங்களே சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே, இப்போ டெமோ பார்த்துடலாமா?
அவங்க கிரியேட்டிவ்க்கு ஏத்தாப்புல வந்து எங்க வேணா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க வந்து மிக்ஸி வைக்கிறீங்க, கிரைண்டர் வைக்கிறீங்க, அந்த இடத்துல கூட யூஸ் பண்ணிக்கலாம் சிஸ்டர். இப்போ வந்து ஆயிலே உங்களுக்கு கொட்டுது அப்படின்னா பேப்பர் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா இழுத்துக்காது. பாருங்க, உங்களுக்கு அப்படியே இப்படி மேலே நிற்கும். ஆயில் கொட்டிருச்சு அப்படின்னா பேப்பரை வந்து உங்களை ரிமூவ் பண்ணணும். பட் இது அப்படி கிடையாது. நம்ம ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டாவே புது ஷீட் மாதிரி ஆயிடும், அப்படியே போயிடும்.
அழகாக போயிடுச்சே.
நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி எத்தனை தடவை வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, ஆயில்னு இல்லை, வேறு எது சிந்தினாலுமே அந்த மாதிரி தொடச்சா நமக்கு போயிடும்.
அதே போல ஈஸியா போயிடும். அதே போல இங்க செல்ஃபை பாருங்க. அதே போல இந்த செல்ஃபை பாருங்க. இந்த மாதிரி நீங்க வந்து டப்பாஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு கீழே நீட்டா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் இந்த ஷீட்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிட்டு திருப்பி இதே இடத்துல போட்டுப்பேன்.
ஓகே சூப்பர். நம்ம வீட்டை ரொம்பவே அழகாக வச்சுக்கிறதுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ் ஆகும்,
யூஸ் ஆகுது. இந்த மாதிரி கிராப் உங்க வீட்டுல அப்படின்னா அந்த இடத்துலயுமே நீங்க ஈஸியா வந்து போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். பாக்குறதுக்கே ரொம்ப வந்து அழகா எப்பயுமே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அழகாக இருக்கும்.
ஓ, ஃப்ரிட்ஜ்லேயுமே இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க.
ஷீட் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க மாவு கொட்டுச்சு அப்படின்னா இந்த ரேக்கை ஃபுல்லா எடுக்க வேண்டாம், இந்த ஷீட்டை மட்டும் எடுத்து நீங்க வாஷ் பண்ணிட்டு திருப்பி இதே இடத்துல போட்டுக்கலாம்.
ம்.
சின்ன சின்ன செல்ஃப்ல கூட ஃப்ரிட்ஜில் நீங்க வந்து போட்டு யூஸ் பண்ணலாம்.
நீங்கள் வச்சிருக்கிறத பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது, ரொம்பவே நீட்டாக இருக்குது.
இப்படியே மெயின்டைன் பண்ணலாம் சிஸ்டர். அதுதான் இதுல இருக்க மேஜிக்கே, அதுதான். நீங்க இப்படியே மெயின்டைன் பண்ணலாம்.
செம்ம. அவங்களோட வீட்டில் தான் வச்சு இந்த ப்ராடக்ட் எல்லாம் சேல் பண்ணுறாங்க. அவ்வளோ நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அதெல்லாம்.
அது மட்டும் இல்ல, நீங்க வந்து பீரோலையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, எங்களோட கபோர்ட்லயுமே நாங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து துணி எடுக்கிறப்போ பேப்பரா இருந்தா பின்னாடி நம்மளுக்கு சுருண்டுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இதுல இருக்காது.
கண்டிப்பாக.
பார்க்கவே நீட்டா எப்பயுமே நீங்க வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும்.
ஓகே. பல பேரோட பிரச்சனை வந்து இந்த மாதிரி பேப்பர் வந்து இந்த மாதிரி வர்றது தான்.
குழந்தைங்களாம் எடுத்தாங்கன்னா அப்படியே கிழிச்சு தான் விட்டுட்டு வந்துருவாங்க பேப்பர் அப்படின்னா. நம்ம இந்த மாதிரி ஷீட் போட்டா அவங்களே ஈஸியா வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க.
ஓகே. ஈவன் குழந்தைங்களோட கிட்ஸ் அந்த கபோர்டில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
விரிச்சுக்கலாம். நீங்க டைனிங் டேபிள்ல வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னு ஒவ்வொரு பிளேட்டுக்கு ஏத்தாப்புல வந்து நீங்க கட் பண்ணி அழகா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓ, அதுக்குமே பண்ணிக்கலாம். ஓகே.
டீ பாயில போட்டுக்கலாம். மீன் தொட்டி வச்சிருக்கீங்கன்னா அது கீழே போட்டுக்கலாம். உங்களோட கிரியேட்டிவ் ஏத்தாப்புல எங்கெங்க விரிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த எல்லா இடத்துலயுமே நீங்க விரிச்சு யூஸ் பண்ணலாம்.
ஆல் இன் ஒன் அழகு ராஜா மாதிரி இந்த ப்ராடக்ட் வந்து எல்லாத்துக்குமே.
சூப்பர் ப்ராடக்ட்.
ஆமாம்,
ஆமா ஆமா. செகண்ட் ப்ராடக்ட் ஒரு மேஜிக்கல் ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். Micro fibre duster sister. இந்த மைக்ரோ ஃபைபர் டஸ்டர் வந்து மல்டி பர்பஸ் மைக்ரோஃபைபர் டஸ்டர். ஏன் இது வந்து மல்டி பர்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, இதுவுமே ஒரு ஆல் இன் ஆல் ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் வந்து எங்க நீங்க வந்து ஒட்டரை அடிக்கணும், தூசி தட்டணும் அப்படின்னாலுமே இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, டஸ்ட் அலர்ஜி இருக்கு, அதனால வீட்டில் இருக்க ஆம்பளைங்க தான் வரணும் ஒட்டரை அடிக்கிறதுக்கு அப்படின்லாம் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து இது ஒரு அமேசிங்கான ப்ராடக்ட். ஏன்னா இதுல ஒட்டரை அடிச்சா பறக்காது, உங்களுக்கு இதுலயே ஒட்டிட்டு வந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து வாஷபிள், வாஷிங் மிஷின் ஃப்ரெண்ட்லி. நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டு கூட இந்த கிளாத்தை வாஷ் பண்ணிட்டு ரீயூசபிள் பண்ணலாம்.
சீரியஸ்லி.
இன்னொரு மேஜிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஃபோல்டபிள்.
ஓ,
ஃபோல்டபிள் எப்படி வேணா நீங்க ஃபோல்ட் பண்ணி உங்க வசதிக்கு ஏத்தாப்புல, இப்ப வந்து நீங்க ஸ்பீக்கர் துடைக்கிறீங்க, ஒரு குட்டியான ஸ்பீக்கர் துடைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏத்தாப்புல குட்டியா நீங்க வளைச்சுக்கலாம்.
ஃப்ளெக்சிபிளாக நமக்கு ஏற்ற மாதிரி நான் அதை வளைச்சிக்கலாம்.
அதே மாதிரி டியூப் லைட் துடைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல வளைச்சுக்கலாம். ஃபேன் துடைக்கிறீங்க அப்படின்னா ஃபேனுக்கு ஏத்தாப்புல நீங்க வந்து ஈஸியா மடக்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி மடக்கி நீங்க வந்து இது கீழே ஒரு எக்ஸ்டென்ஷன் ராடும் நாங்க கொடுக்குறோம், அதுல வந்து நீங்க கனெக்ட் பண்ணி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படியெல்லாம் யூஸ் பண்றது அப்படின்ற டெமோவும் நம்ம பார்த்துடலாம் சிஸ்டர்.
சீரியஸ்லி இது வாஷிங் மிஷினில் போடலாமா?
எப்படின்றத நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஓகே.
இதுல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நம்ம ராடும் கொடுக்குறோம். இது வந்து மூணு விதமா நம்ம யூஸ் பண்ணலாம் சிஸ்டர். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இதுல ஒரு ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ம்
நீங்க எங்கேயாச்சும் தொங்க போடணும் அப்படின்னா நீங்க வந்து தொங்க போட்டுக்கலாம். எனக்கு கையிலுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் இருக்கிறத ஃபுல்லா நான் வந்து தூசி தட்டுறது, ஒற்றை அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேண்டில்ஸ்குள்ள கூட நம்ம ஈஸியா வந்து தொடச்சிக்கலாம். இது வந்து எனக்கு இந்த தூரம் தான் எட்டுது, இதுக்கு மேல எனக்கு எட்டலை அப்படின்னா இந்த ஹூக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு
ம்.
இந்த ராடை வந்து நான் கனெக்ட் பண்றேன்.
ஓ
ராடை கனெக்ட் பண்ணிட்டு இது வந்து எனக்கு எந்தெந்த அளவுக்கு தூரத்துக்கு எட்டுமோ அந்த இடத்துல எல்லாம் ஒற்றை அடிக்கிறது, தூசி தட்டுறது என்னால் பண்ணிக்க முடியும் ஈஸியா. இதுவுமே எனக்கு எட்டலை அப்படின்னா அதுலயுமே ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்கு நம்மளுக்கு.
ஓ,
இந்த எக்ஸ்டென்ஷனை வச்சு ஈஸியா நம்மளால
சூப்பர். யாரோட ஹெல்ப்பும் இல்லாம ஈவன் நம்மளோட குழந்தைங்க கூட அழகா அதை ஹேண்டில் பண்ணலாம்.
ஈஸியா தொடச்சிக்கலாம், ஈஸியா தொடச்சிக்கலாம். இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்பீக்கர் துடைக்க போறேன். நம்ம வீட்டுல இருக்க ஸ்பீக்கர் அதெல்லாம் மறந்தே மறந்துடுவோம், நம்ம துடைக்கவே மாட்டோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஈஸியா இப்படி வச்சு தொடச்சிக்கலாம்.
ரொம்ப சேஃபாகவும் துடைக்க முடியுது இல்லையா?
எஸ் எஸ், இன்னொன்னு பறக்கவே பறக்காது உங்களுக்கு. இங்க பாருங்க, டியூப் லைட் பின்னாடி இருக்கிறத ஈஸியா தொடச்சிடலாம். அதுல இருக்க அழுக்கு ஃபுல்லா இதுலயே ஒட்டிட்டு தான் உங்களுக்கு வரும், பறக்காது. ஸோ உங்களுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றவங்க வந்து ஈஸியா இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்ல, நீங்க ஃபேன் துடைக்கிறீங்க அப்படின்னா உங்க அதுக்கேத்தாப்புல நீங்க வந்து வளைச்சுக்கலாம்,
வளைச்சுக்கலாம். ஃபேனுக்கு ஏற்ற மாதிரி பெண்ட் பண்ணிட்டீங்க.
பெண்ட் பண்ணிக்கலாம். பெண்ட் பண்ணிட்டு
பல பேரோட பிரச்சனை வந்து ஃபேன் துடைக்கிறது தான்.
இங்க பாருங்க, அப்படியே தான் நான் பாருங்க கீழே தரையில தான் நிக்கிறேன்.
ஆமாம்.
பாருங்க, ஈஸியா நம்மளால இப்படி வந்து தொடச்சுக்க முடியும். பாருங்க, அதுல இருக்க தூசெல்லாம் இதுலயே ஒட்டிட்டு வந்துடும்.
ம்,
அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல ஏசி துடைக்கிறோம் அப்படின்னா ஏசி பின்னாடி எல்லாம் நம்ம துடைக்கிறதே நினைக்கிறவே மாட்டோங்க. அந்த மாதிரி இடத்துல கூட ஈஸியா நம்மளால தொடச்சிக்க முடியும். ஏசிக்கு பின்னாடி துடைக்கணும் அப்படின்னாலும் ஈஸியா உங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு எக்ஸ்டென்ஷன் வேணுமோ அந்த இடத்துல வச்சு நம்ம
தொடச்சிக்கலாம்.
தொடச்சிடலாம். இங்க பாருங்க, ஏசிக்கு பின்னாடி இருக்கிற தூசை பாருங்க, பறக்கவே இல்லை, ஃபுல்லா ஒட்டிக்கும், இதுலயே ஒட்டிக்கும்.
ஆமாம்,
நம்ம லாஃப்டெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு ஸ்டூல் போட்டு ஏறணும், இல்லைன்னா வீட்டுல இருக்க ஆம்பளைங்களை கூப்பிடணும். அப்படிதானே சிஸ்டர்?
கண்டிப்பா.
நம்மளால ஈஸியா. அப்புறம் லாஃப்ட்ல இருக்கிற ஹேண்டில்ல நம்ம மறந்துடுவோம், ஈஸியா நம்மளால இப்படி தொடச்சிக்க முடியும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து வெட்டாக்கிட்டு திருப்பி இதுல மாட்டிட்டு ஈர துணியை வச்சு நம்ம தொடப்போம் இல்லைங்களா, அது மாதிரி நீங்க துடைக்க விரும்பினாலும் தொடச்சலாம்.
ஆமாம். ஓ, இவங்களுமே வந்து ஆல் இன் அழகுராஜா ப்ராடக்ட் தான்.
ஆமா ஆமா சிஸ்டர், இது வந்து ஜன்னல், கம்பி, கதவு, கார், பைக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே தூசி தட்டுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ ஜன்னல் துடைக்கிறோம் அப்படின்னா பின்னாடி இருக்க கண்ணாடியை நம்ம மறந்துடுவோம். நம்ம ப்ராடக்ட் உள்ள வச்சுட்டு நம்ம ஈஸியா க்ளீன் பண்ணலாம்.
ஏய் சூப்பர்ப்பா.
அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ்ல எல்லாம் நம்ம துடைக்கவே மாட்டோம், கை கிழிச்சிருமோன்ற பயமும் இருக்கும்.
ஈஸியா இப்படி வந்து நம்மளால தொடச்சிக்க முடியும். இப்ப பாருங்க, இந்த க்ளோஸ்அப்ல வாங்க, இங்க தூசியெல்லாம் இருக்கு பாருங்க.
ம்.
இந்த மாதிரி தூசியெல்லாம் அவ்வளவுதான், அவ்வளவுதான்
சூப்பர். சண்டே ஆனால் நம்மளோட குழந்தைங்க கிட்ட கொடுத்து கூட நீட் பண்ணுன்னா நீட் பண்ணிடுவாங்க.
பண்ணிருங்க. அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எந்த ஒரு டஸ்ட் எதுவுமே கீழே விழவே இல்லை. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அந்த டஸ்ட் அலர்ஜி வரும் அப்படின்ற பயமுமே இல்லை.
ப்ராப்ளமும் கிடையாது. இன்னொன்று வந்து இது வந்து வாஷிங் மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இங்க ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இந்த எலாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிட்டு இந்த கிளாத்தை மட்டும் தனியாக நம்ம எடுத்துடலாம்.
ம்.
எடுத்துட்டு அப்படியே நீங்க வாஷிங் மிஷின்ல வாஷ் பண்ணாலும் சரி, கையில வாஷ் பண்ணாலும் சரி, வாஷ் பண்ணிட்டு திருப்பி நீங்க போட்டு திருப்பி ரீயூசபிள் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன சிஸ்டர்?
இது வந்து இது ஆன்லைன்லயுமே ஹை ரேட் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க சிஸ்டர். நம்மகிட்ட வந்து கொஞ்சம் நெருக்கமான ஃபிங்கர்ஸ் இருக்கும். நீங்க ஆன்லைன்ல வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி நெருக்கமான ஃபிங்கர்ஸ் உங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் தூர தூரமா இருக்கும் ஃபிங்கர்ஸ். நாம வந்து இது ராடு வித் மேல இருக்கிற ஹேண்டிலோட சேர்த்து 360 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் சிஸ்டர்.
360 rupees.
360க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, டெலிவரி சார்ஜஸ்லாம் எப்படி சிஸ்டர்?
நீங்க வந்து தமிழ்நாடா இருந்தா 1 கேஜிக்கு நம்ம வந்து 30 ரூபா சார்ஜ் பண்றோம் சிஸ்டர். இப்போ ஆன்டி ஸ்லிப் மேட் ஒன்னே வந்து உங்களுக்கு 1 கிலோ வெயிட் இருக்கு சரிங்களா?
Okay okay.
அப்படின்றப்போ ஒரு கிலோக்கு நாங்கள் 30 ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்றோம். இதுலயுமே 4 கலர்ஸ் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை வந்து நீங்களே வாட்ஸ்அப்ல சூஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். பிங்க் இருக்கு, கிரீன் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, ப்ளூ இருக்கு.
ப்ளூ இருக்கு.
உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ நீங்க வந்து அது மாதிரி வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ ரெண்டு ப்ராடக்ட்ஸ் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த தேர்ட் ஒன்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக்கல் ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே.
Kitchen sponge. இந்த கிச்சன் ஸ்பாஞ்ச் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். நீங்க வந்து வீட்டில் கறி துணி யூஸ் பண்ணுவீங்க, கிச்சன் மேடை, அடுப்பு இதெல்லாம் துடைக்கிறதுக்கு கறி துணி யூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு குழம்பு கொட்டிருச்சு, ரசம் கொட்டிருச்சு, தண்ணி கொட்டிருச்சுன்னா கிச்சன் கறி துணி தான் யூஸ் பண்ணுவீங்க. அதை ஒரு நாளுக்கு ஒன்று மாற்றணும், இல்லை 2 நாளைக்கு ஒன்று நம்ம மாற்றிக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா அதை வந்து வாஷ் பண்ணாலுமே அந்த பிசு பிசுப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் நம்மளுக்கு கிச்சன் ஸ்பாஞ்சு. இது நார்மல் ஸ்பாஞ்ச் மாதிரி கிடையாது சிஸ்டர். நீங்கள் எப்படி புழிஞ்சாலும் அதோட பொசிஷனுக்கு அது வந்து வந்துடும்.
ஓ,
ஒன்றுன்னு ஒரே டைம்ல 1 லிட்டர் தண்ணி வரைக்கும் சக் பண்ணி வைக்கும் ஒரு ஸ்பாஞ்சு. சாலிடா 1.5 வருஷம் உங்களால யூஸ் பண்ண முடியும். ஆசிட் பட்டாலும் ஒன்றாகாது, நெருப்பு பட்டாலுமே இந்த ஸ்பாஞ்சுக்கு ஒண்ணுமே ஆகாது சிஸ்டர்.
நெருப்பு பட்டாலும்.
அதுக்கான டெமோ நீங்க வந்து பார்க்க போறீங்க இப்போ.
ஓ, பார்த்துடலாமா?
கண்டிப்பா. ஸ்பாஞ்ச் வந்து 1 லிட்டர் தண்ணி வரைக்கும் சக் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நார்மல் ஸ்பாஞ்ச் மாதிரி சுருங்கி போயிடாது. பாருங்க, நான் தண்ணிக்குள்ள வைக்கிறேன்.
ஆமாம்,
ஈஸியா வந்து தண்ணி சக் பண்ணிக்கும். எடுத்து உங்க முன்னாடியே புளியறேன் பாருங்க, எப்படி புளியறேன்னு. துணியை கூட இந்த அளவுக்கு நீங்க கசக்கி புளிஞ்சிருக்க மாட்டீங்க. அதோட பொசிஷனுக்கு அது வந்துடும், சுருங்கி போயிடாது. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு டீ கொட்டுது, தண்ணி, எண்ணெய், முக்கியமா எண்ணெய் தான் கொட்டும். இந்த மாதிரி டைம்ல நீங்க வந்து கறி துணியை தேடவே வேண்டியதில்லை.
அவ்வளோதான் சிஸ்டர், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே உங்களுக்கு சக் பண்ணிடும்.
ஹே சூப்பர்ப்பா, ரொம்ப நீட்டாக இருக்கு.
இந்த இடத்த பாருங்க, அவ்வளோதான். அப்படியே நீங்க தண்ணியில சிங்க்ல காட்டிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிடும். பாருங்க, ஆயிலேருந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுச்சு.
ஓ
அப்படியே வச்சுட்டு நம்ம நல்லா இது பண்ணிக்கணும். அதே போல அடுப்புல வந்து பாருங்க, நம்மளுக்கு ஏதாச்சும் கொட்டுது,
ஓகே,
நீங்க சமைச்சிட்டு இருக்கப்பயே வந்து ஒரு டிராப் கீழே கொட்டுச்சா, கீழே ஒரு டிராப் கூட கொட்டவே இல்லை, நம்மளுக்கு க்ளீன் ஆயிடுச்சு.
ஒன்றுமே இல்லை, கொட்டலை.
நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிட வேண்டியதான் எல்லாமே. உங்களுக்கு இங்க பாருங்க, சிங்க் வாட்டர்ல நீங்க காட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளீன் ஆயிடும், ஈஸி.
வாஷ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி.
அடுப்பு பட்டாலுமே ஒன்றும் ஆகாது. நம்ம சொல்லியிருக்கோம். நான் அடுப்புல தான் வச்சிருக்கேன். நம்ம ஸ்பாஞ்சு நெருப்பு பட்டாலுமே ஒண்ணுமே ஆகாது. நீங்க வந்து சமைச்சிட்டு இருக்கிறப்பயே இப்படி தொடக்கிறீங்க, நெருப்புல படுது அப்படின்னா நம்ம ஸ்பாஞ்சுக்கு ஒண்ணுமே ஆகாது. பாருங்க, நீங்க கண்ணு முன்னாடி தானே பாக்குறீங்க சிஸ்டர், பாருங்க நெருப்புல தான் வச்சிட்டு இருக்கேன் இப்போ.
எஸ்,
ஆனா அங்க பாருங்க, நீங்க தொட்டு ஃபீல் பண்ணுங்களேன், ஹீட் இருக்கும்.
சூடாக இருக்கு. ஆமாம்,
ஆனா நெருப்பு பட்டாலும் நம்ம ஸ்பாஞ்ச் ஒண்ணுமே ஆகாது.
சீரியஸ்லி சிஸ்டர், அப்போ மற்ற ஸ்பாஞ்ச்லாம் போட்டோன்னா அப்படியே இது பண்ணி எரியும்.
தக தகன்னு எரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம இதுல எரியாது. பாருங்க,
ரியலி.
இது மட்டும் துடைக்கிறதுக்கு இல்லைங்க. இங்க பாருங்க, நீங்க அடுப்புக்கு பின்னாடி நீங்க சமைச்சிட்டு இருக்கும் போதே சாம்பார் தெரிச்சிருச்சு, கொட்டிருச்சு அப்படின்னா, அப்புறம் அடுப்புக்கு பின்னாடி இருக்க ஜன்னல் இங்க பாருங்க,
ஆ, ரொம்ப அழகாக எடுத்துருச்சு.
அப்படியே அப்படியே நீங்க வந்து சிங்க்ல காமிச்சிட்டோம், அப்படியே இப்படி புழிஞ்சிட வேண்டியதான்.
ஆ, So NEET.
அது மட்டும் இல்ல, நம்ம சிம்மினி துடைக்கிறதுக்கு, கபோர்டெல்லாம் வந்து இப்போ டக்குன்னு சொல்லிட்டு ஆயில் தெரிச்சிருச்சு அப்படின்னா அதை துடைக்கிறதுக்கு, அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து நம்ம கைப்பிடியில பிடிச்சி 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 அழுக்காயிருக்கும்ல, அந்த மாதிரி இடங்கள் ஃபுல்லா நம்ம நீட்டா தொடச்சிக்கலாம் சிஸ்டர்.
ம் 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 சூப்பர்.
இது மட்டும் இல்ல, நீங்க வந்து பைக் துடைக்கிறீங்க, கார் துடைக்கிறீங்க அப்படின்னா பக்கெட்ல வந்து நீங்க சோப் வாட்டர் வச்சுட்டு அது அப்படியே வந்து நம்ம இதை நம்ம ஸ்பாஞ்சை வச்சு வச்சு புழிஞ்சு நீங்க தொடச்சிங்க அப்படின்னா வாட்டர் வாஷ் விட்ட மாதிரி சூப்பரா இருக்கும். நீங்க நான் வந்து புழிஞ்சு காமிச்சேன். இப்போ ஒரு ப்ராடக்ட்டை வந்து நம்ம புழியிறோம், இங்க பாருங்க, இந்த அளவுக்கு நான் புளியிறேன் அப்படின்னா இது வந்து சுருங்கி போயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளால யூஸ் பண்ண முடியாது. இது அதோட பொசிஷனுக்கு அது கரெக்டா வர்றதுனால மட்டுமே ஒரு ஸ்பாஞ்சை சாலிடா நம்ம 1.5 வருஷம் யூஸ் பண்ணலாம் சிஸ்டர்.
கண்டிப்பா 1.5 வருஷம்.
1.5 வருஷம் நீங்க வந்து தொடச்ச உடனே அதை சிங்கில் காட்டி மட்டும் நீங்க வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிடலாம். இதுல இன்னொரு முக்கிய மேஜிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு 2 டேஸ் வெளியே போறீங்க, வீட்டுல வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா கல்லு மாதிரி ஹார்ட் ஆயிடும் உங்களுக்கு. தூக்கி போட்டா டொப்புன்னு சவுண்ட் கேட்கும்.
ஆமாம்.
திருப்பி சிங்கில் நீங்க காமிச்சீங்கன்னா திருப்பி சாஃப்டான அதோட நேச்சருக்கு அது வந்துடும்.
ஓ
அந்த மாதிரி நீங்க வெயில வச்சு எடுக்கணும்னாலும் வெயில வச்சு எடுத்துட்டு திருப்பி ரீயூசபிள் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதாவது 1.5 வருஷம் அப்படின்றது நாங்கள் ஒரு டூரேஷன் டைம் தான் சொல்றோம். நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா 5 வருஷம் கூட ஒரு ஸ்பான்சர் தாராளமாக யூஸ் பண்ணலாம் சிஸ்டர்.
ஓகே, இப்போ ஹோட்டல் வச்சுருக்காங்கன்னா டேபிள் துடைக்கிறது கூட ஈவன் சூப்பர் யூஸ் ஆகும்.
நிறைய வாங்குறாங்க ஹோட்டலுக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு இந்த மாதிரிலாம் 10, 15ன்னு மொத்த மொத்தமாக வாங்கிட்டு தான் இருக்காங்க.
இதோட ப்ரைஸ் என்ன சிஸ்டர்?
நம்மகிட்ட இப்போ 3 கலர்ல அவைலபிளா இருக்கு சிஸ்டர். அடிக்கடி வந்து நிறைய நியூ கலர்ஸும் வரும். நீங்க வாட்ஸ்அப்ல கனெக்ட் ஆகிறப்போ அதோட அப்டேட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து ப்ளூ கலர் இருக்கு, எல்லோ கலர் இருக்கு, வைலட் கலர் இருக்கு. 3 கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. இப்போ நீங்க வந்து இப்போ இந்த வந்து ஆன்லைன்ல வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து 300 வரைக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க சிஸ்டர்.
ஓகே,
நம்மகிட்ட ஒரு பீஸ் வந்து 120 ருபீஸ்க்கு கொடுக்குறோம்.
120 ரூபா.
120 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு பீஸ்.
சூப்பர். 120ன்றது ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸ். பல பேரோட பிரச்சனை வந்து ஈவன் என்னையுமே எடுத்துக்கோங்களேன், அந்த கரித்துணி துவைக்கிறதே பெரும்பாடு.
120. உன்னு குழந்தைங்க இருக்கிற வீடுல, இந்த வயசானவங்க இருக்கிற வீட்டுல வந்து குழந்தைங்க வந்து நம்ம ஹால்லையே வந்து அவங்க வந்து மோஷன் போயிட்டாங்க அப்படின்னா, இது யூரின் போறாங்க அப்படின்னா அப்படியே மேல வந்து இந்த ஸ்பாஞ்சை வச்சா போதும், 1 லிட்டர் தண்ணி வரைக்கும் சக் பண்ணும்.
ம் ம்
எடுத்து போய் வெளியே புழிஞ்சிட்டு நீங்க அலசி வச்சிட வேண்டியதான்.
சூப்பர், செம்ம யூஸ்ஃபுல்.
நீங்க வந்து நான் சொன்னது வந்து ஃப்ரிட்ஜு துடைக்கலாம், சிமினி துடைக்கலாம், அடுப்பு துடைக்கலாம், அடுப்பு மேடை துடைக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். நீங்க வந்து டைனிங் டேபிளா இருந்தால் துடைக்கலாம், நான் சொன்ன மாதிரி கார், பைக்கு, எங்கெங்க உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி இதை வச்சு நம்ம துடைக்கலாம் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களோ அந்த இடத்துல எல்லாத்துலயுமே நீங்க வந்து யூஸ் பண்ணலாம் தாராளமா.
நீங்கள் வச்சிருக்க 3 ப்ராடக்ட்டுமே all in all Azhaguraja multi purpose product அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்பவே கரெக்டு தான்.
அதனாலதான் சிஸ்டர் நம்மளால வந்து அடுத்த ப்ராடக்ட்டுக்கு போகவே முடியல. ஏன்னா இதுவே வாண்டட் ஜாஸ்தியா இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அடுத்த ப்ராடக்ட் பத்தி யோசிச்சது கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப்லயுமே நிறைய பேர் அடுத்து என்ன நியூ ப்ராடக்ட்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம இதுவே நம்மளுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் இருக்கிறதுனால நம்ம இதிலே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஹை குவாலிட்டியில நம்ம கொடுத்துட்டு இருக்கிறதுனால வாங்கினவங்களே திருப்பி திருப்பி இப்போ ஒரு ஷீட் வாங்குறாங்க, ஒரு இடத்துல போட்டு அவங்க வீட்டுல வந்து ஒரு ரூமை வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து 4 வேணும் 5 வேணும்னு மொத்த மொத்தமா ஆர்டர் பண்றாங்க. பண்ணி அவங்க வீடை ஃபுல்லாவே நீட்டா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. 3 ப்ராடக்ட் நீங்க வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கோ இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்பர் இருக்கு, அதுக்கு நீங்க கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ ரேட் தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன கலர்ஸ் வந்து இப்போ அவைலபிளா இருக்கு அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணலாம். தமிழ்நாடா இருந்தா 2 டேஸ்ல வந்து நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அவுட் ஆஃப் the Tamil Nadu அப்படி இருந்தா வந்து நம்ம 4ல இருந்து 5 டேஸ்ல வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, நன்றி, வணக்கம்.